பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு பெண்ணுக்கு எந்தெந்த ஆணின் நட்சத்திரம் பொருந்தும் என்பதை பார்க்கலாம் வாங்க. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம். இப்போ நம்ம அஸ்வினி நட்சத்திரத்தை பார்க்கலாம் வாங்க. அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியில் இருக்கின்றன. முதல் நட்சத்திரம் மிருகம் ஆண் குதிரை, பட்சி ராஜாளி, மரம் எட்டி மரம், ரஜ்ஜு பாதரஜ்ஜு, நாடி பார்ஸ்வநாடி, தேவம் இது கணம் தேவகணம். இப்போ என்னென்ன ஆணின் நட்சத்திரம் பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த அஸ்வினிக்கு பரணி, கார்த்திகை, ரோகிணி, புனர்பூசம், பூசம், பூரம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, விசாகம், அனுசம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, மொத்தம் பதினெட்டு நட்சத்திரங்கள் பொருந்துங்க. இது மட்டுமே ஒரு இறுதி முடிவாக நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. இதுவும் நட்சத்திர பொருத்தமும் வேணும், ஆஸ் வெல் அஸ் ஜாதக கட்டம் பொருத்தமும் வேணும். ஒரு ஜோசியர்கிட்ட கேட்டு பொருத்தம் கட்ட பொருத்தம் நல்லா இருக்கா, ரெண்டு ஜாதகமும் சிற பொத்து வருதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து தான் இறுதி முடிவு எடுக்கணும். மற்றபடி இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மறுபடியும் சொல்கிறோம், பரணி, கார்த்திகை, ரோகிணி, புனர்பூசம், பூசம், பூரம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, விசாகம், அனுசம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, மொத்தம் பதினெட்டு நட்சத்திரம் ஆணி நட்சத்திரம் பொருந்துங்க. இது உங்களுக்கு மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு மிக மிக நன்றி. வாழ்க வளமுடன்.